உடனடியாக நம்முடைய சாராயத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள், சாராய அமைச்சர், அவர் மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. அண்ணா திமுக தான் இருந்தாரு, இப்ப திமுக போயிட்டார். அதே பகுதியில் அந்த பகுதியில் இன்னொருத்தர் பொறுப்பு அமைச்சர் ஒருத்தர் இருக்கார் கொங்கு பகுதிக்கு. அவர் பெரிய தியாகி, நம்ம சுதந்திர போராட்ட தியாகி இல்ல, நானூத்தி எழுபத்தோரு நாள் சுதந்திர போராட்டத்துக்காக ஜெயிலுக்கு போனவர். யாரு? தியாகி செந்தில் பாலாஜி. அவரை தியாகின்னு யார் சொல்றா தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். செந்தில் பாலாஜி தியாகியாம், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாராம். ஜெயிலுக்கு போய் இவங்களை பத்தி வெளியில சொல்லல, அதனால்தான் அது தியாகப்பட்டம் கொடுத்திருக்காரு முதலமைச்சர் அவர்கள். இப்படி முத்துசாமி அவர்கள் சொல்றாரு, அன்புமணி கூட நான் விவாதம் பண்ண நான் தயாரா இருக்கிறேன். அதுதான் நான் நான் காத்துட்டு இருக்கிறேன், இதுக்கு தான் நான் காத்துட்டு இருக்கிறேன். முத்துசாமி அவர்களை நீங்க எங்க வேணா மேடையை போடுங்க, நான் தனியா வர்றேன், ஒத்தையா வரேன், நான் தனியா வரேன், விவாதம் பண்ணலாம், நான் தயாரா இருக்கேன். மேடையை போடுங்க, தேதியை கொடுப்பீங்க, நேரத்தை கொடுப்பீங்க, நான் வந்துடுறேன். நம்ம விவாதம் பண்ணி பார்த்துடலாம். யார் உண்மையை சொல்றா, யாரு பொய் சொல்றா. என்கிட்ட புள்ளி விவரம் இருக்கு, புள்ளி விவரத்தை வச்சுதான் நான் பேசுவேன். நான் சும்மாலாம் நான் பேச மாட்டேன். மற்றவங்களை பத்தி நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன் நான். அது இன்னொரு பொய் ஒண்ணு சொல்லி இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுல பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தொழில் முதலீடு தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது என்று ஒரு மிகப்பெரிய பொய்யை முதலமைச்சர் அவர்களும் தொழில்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அதுக்கு தான் நான் கேட்டேன், சரி அது நீங்க சொல்றீங்களே, ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, எவ்வளவு முதலீடு நடந்தது. அதோட இன்னொரு பொய் என்னன்னா, பத்து பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு நடந்திருக்கிறது, அதுல முப்பத்தி நாலு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறது, கிடைச்சிருக்குன்னு ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கும் இது போன்ற ஒரு புத்தகத்தை நான் போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு வாரத்துல நான் வெளியிட போறேன் அந்த புத்தகத்தை. அதுல கிழி கிழின்னு கிழிச்சிருக்கிறேன். இவங்க பொய்யெல்லாம் கிழி கிழின்னு கிழிச்சிருக்கிறேன். பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு முதலீடுன்னு சொன்ன திமுக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேல எங்கேயும் முதலீடு நடக்கல. ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கு இல்ல. ஆனா அவங்க சொல்றது பதினொன்றரை லட்சம் கோடிக்கு முதலீடு நடந்துடுச்சா, முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருச்சான். படுபாவீங்களா, உங்களை நாக்கெல்லாம் கூசாதே உங்களுக்கு பொய் சொல்றதுல. இப்படியா பொய்ய சொல்லுவீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்து, நாங்க ஆட்சிக்கு வந்தால் தனியார் தொழிற்சாலைகளில் எழுபத்தைந்து விழுக்காடு உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று பொய் சொன்ன ஸ்டாலின் அவர்களே, சட்டம் கொண்டு வந்தீங்களா? எதுவுமே இல்லை. எத்தனை பொய்ய சொல்றீங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்து மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னீங்க. ஆனா மின்சார கட்டணத்தை நான்கு முறை ஏற்றிருக்கின்றார்கள். எவ்வளவு எத்தனை தெரியுமா எவ்வளவு எவ்வளவு ஏற்றிருக்கிறாங்க தெரியுமா? சராசரியா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இந்த நாலு ஆண்டுகளை ஏற்றிருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். எவ்வளவு மோசம் அது, எவ்வளவு மோசம். மூன்று ஆண்டு காலத்துல நான்கு முறை ஏற்றிருக்கின்றார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நீட்டு தேர்வை ஒரே வாரத்துல ஒழிப்போம். கிழிச்ச கேட்டா நாங்க நீட்டு தேர்வு ஒழிப்போம், நாங்க முயற்சி செய்வோம். அதை சொல்ல வேண்டியதானே? அப்பா பிள்ளையும் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து தெரு தெருவா ஒரே வாரத்துல நீட்டு, ஒரே வாரத்துல நீட்டு. உங்களுக்கு கை நீட்ட தான் தெரியும் தவிர நீட்டு ஒழிக்க தெரியாது. உங்களுக்கு காசுக்கு என்ன வேணா பண்ணுவீங்க. நீ.